கேரள மீனவர்களின் வாழ்க்கையில் பேரிடியை இறக்கியிருக்கிறது சமீபத்தில் நடந்திருக்கும் சரக்கு கப்பல் விபத்து ஒன்று. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை வழக்கத்தை விட முன்கூட்டியே தொடங்கியிருப்பதால் மாநிலத்தின் கடலோர பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது. இதனால் கடலும் வழக்கத்தை விட கொந்தளிப்பாகவே காணப்படுகிறது. இந்நிலையில் கேரளாவின் விழிஞ்சம் துறைமுகத்திலிருந்து லைபீரியா நாட்டு நிறுவனத்திற்கு சொந்தமான சரக்கு கப்பல் ஒன்று 24 மாலுமிகளுடன் கொச்சி துறைமுகத்திற்கு சென்று கொண்டிருந்தது. இந்நிலையில் கேரளாவிலிருந்து 38 நாட்டிக்கல் மைல் தொலைவில் இருக்கும்போது திடீரென அந்த கப்பல் சாயத் தொடங்கியது. அடுத்த சில மணி நேரங்களில் கடலில் முழுவதுமாக மூழ்கியது. நல்வாய்ப்பாக கப்பலில் இருந்த 24 பேரும் இந்திய கப்பற்படையினரால் காப்பாற்றப்பட்டனர். ஆனால் கப்பலில் இருந்த 640 கண்டெய்னர்களும் கடலில் மூழ்கின. இதில் 13 கண்டெய்னர்களில் ஆபத்தான ரசாயனங்கள் இருந்ததாகவும் 12இல் மாம்பழங்களை பழுக்க வைக்க பயன்படுத்தப்படும் கால்சியம் கார்பைடு இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதோடு கப்பலில் சுமார் 84 மெட்ரிக் டன் டீசல், 367 மெட்ரிக் டன் எரிபொருள் எண்ணெய் மற்றும் மிக குறைந்த அளவில் சல்பர் இருந்ததையும் கடலோர காவல்படை உறுதி செய்துள்ளது. ஆனால் அந்த கப்பலில் ஏற்றிச் செல்லப்பட்ட சரக்குகளின் முழு விவரமும் தற்போது வரை கிடைக்கவில்லை. உயிரிழப்புகள் ஏதும் இல்லை என்றாலும் தற்போது கடலில் கலந்த எண்ணெய் மற்றும் ரசாயனங்களை அகற்றுவது சவால் நிறைந்த வேலையாகி இருக்கிறது. எண்ணெய் கசிவு பல கிலோமீட்டர் தூரத்திற்கு பரவத் தொடங்கியிருக்கிறது. தற்போது கடலில் மூழ்கியிருக்கும் கண்டெய்னர்களை கிரேன்கள் மூலம் கரைக்கு கொண்டு வரும் வேலைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த எண்ணெய் கசிவால் மாநிலம் முழுவதும் அவசர நிலையை பிறப்பித்திருக்கும் கேரள அரசு மணிக்கு 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு பரவி வரும் எண்ணெய் கசிவை கட்டுப்படுத்தும் பணியில் 2 கப்பல்கள் மற்றும் ஒரு விமானத்தை ஈடுபடுத்தியிருக்கிறது. அதிவேகமாக பரவி வரும் எண்ணெய் கசிவால் கேரளாவின் எந்த கடலோர பகுதியும் பாதிக்கப்படும் வாய்ப்புள்ளதால் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கடலோர காவல் படையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடலில் கவிழ்ந்த கண்டெய்னர்கள் கரை ஒதுங்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளதால் கண்டெய்னர் போன்ற வடிவில் கடலோரங்களில் ஏதேனும் பொருட்கள் தென்பட்டால் அவற்றை தொட வேண்டாம் எனவும் சுமார் 200 மீட்டர் இடைவெளி விட்டு நின்ற பின்னர் 112 என்ற எண்ணிற்கு தகவல் அளிக்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கண்டெய்னர்களில் சில கொல்லம் மற்றும் ஆலப்புழா அருகே கரை ஒதுங்கியிருக்கின்றன. அதோடு கப்பல் மூழ்கிய இடத்திலிருந்து 20 நாட்டிக்கல் மைல் தொலைவில் உள்ள பகுதிகளில் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக கேரளாவில் பருவமழை காலங்களில் மீனவர்களுக்கு அதிகளவில் மீன் கிடைக்கும். இந்த விபத்தால் அடுத்த சில வாரங்களுக்கு மீன்பிடிப்பதற்கு தடை இருக்கலாம் என்பதால் கேரள மீனவர்கள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். இது தவிர இந்த ரசாயனங்கள் தங்கள் வாழ்வாதாரமான மீன்வளத்தை அழித்து விடுமோ என்ற கவலையிலும் அவர்கள் உள்ளனர். எண்ணெய் கசிவின் தீவிரத்தை கட்டுப்படுத்துவதே மீட்புப் பணிகளின் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் மழை காரணமாக கடலில் காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதோடு கடல் அலைகள் 3 முதல் 4 மீட்டர் உயரம் வரை எழும்புகின்றன. இதனால் எண்ணெய் கசிவு ஓரிடத்தில் இல்லாமல் மற்ற இடங்களுக்கு எளிதாக பரவும் வாய்ப்புள்ளது. எனினும் காற்று தெற்கு திசையில் வீசுவதால் இந்த கசிவுகள் கரையை நோக்கியே வரும் என்றும் கடலுக்குள் செல்வதற்கு வாய்ப்பில்லை என்றும் கணிக்கப்பட்டுள்ளது.